சிவகார்த்திகேயன் நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பையும் வெற்றியையும் பெற்ற அமரன் சிவகார்த்திகேயனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட முன்னூறு கோடிக்கும் மேல் இப்படம் வசூலித்து சாதனை படைத்தது. மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாறாக உருவான இப்படம் ரசிகர்களிடம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. அதற்கு ராஜ்குமார் பெரியசாமியின் திரைக்கதை மற்றும் இயக்கம் ஒரு காரணமாக இருந்தாலும் சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி நடிப்பு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்தது. அப்படியே முகுந்த் வரதராஜனாகவே மாறி அமரன் திரைப்படத்தில் வாழ்ந்திருந்தார் சிவகார்த்திகேயன். அதற்கு முன்பு கலகலப்பான காமெடி மற்றும் கமர்ஷியல் படங்களில் நடித்து அசத்தி வந்த சிவகார்த்திகேயன் அமரன் திரைப்படத்தின் மூலம் வேறொரு சிவகார்த்திகேயனாக தெரிந்தார். அவரின் திரை வாழ்க்கையை அமரன் திரைப்படத்திற்கு முன்பின் என்று கூட பிரிக்கலாம். குறிப்பாக அமரன் திரைப்படத்தின் வெற்றிக்கு அப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்தது. அந்த கிளைமேக்ஸ் காட்சியை பார்த்து கண்ணீர் சிந்தாத ஆளே இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு அமரன் கிளைமேக்ஸ் எமோஷனலாக இருந்தது. அதே போலதான் சிவகார்த்திகேயன் தற்போது நடித்து வரும் S K twenty five climax காட்சியும் இருக்கும் என ஒரு தகவல் தற்போது கிடைத்துள்ளது. எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டு வருகின்றது. அதன் காரணமாக தான் எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் திரைப்படத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என டைட்டில் வைத்திருப்பதாக கூட சொல்லப்படுகின்றது. என்னதான் இப்படம் ஒரு புரட்சிகரமான படமாக இருந்தாலும் அதே அளவிற்கு எமோஷனலாகவும் இருக்குமாம். அமரன் படத்தின் கிளைமாக்ஸ் எந்த அளவிற்கு எமோஷனலாக இருக்குமோ அதே அளவிற்கு எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் படமும் எமோஷனலாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்நிலையில் முதலில் புறநானூறு என்ற பெயரில் இப்படத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்தார். அப்போது சூர்யாவுடன் இணைந்து இப்படத்தில் துல்கர் சல்மான், நஸ்ரியா ஆகியோரும் நடிப்பதாக இருந்தனர். பிறகு சூர்யா இப்படத்திலிருந்து விலக அவருக்கு பதில் சிவகார்த்திகேயன் இப்படத்தில் நடிப்பதற்காக கமிட்டானார். மேலும் துல்கர் சல்மானுக்கு பதில் ஜெயம் ரவி நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அதர்வா, ஸ்ரீலீலா என பலர் இப்படத்தில் நடித்து வருகின்றனர். அதர்வா இப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு தம்பியாக நடிப்பதாக சொல்லப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாக்கும் இப்படத்தை டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிறார். மேலும் இப்படத்தில் வில்லனாக ஜெயம் ரவி நடிக்கிறார். அதர்வா முக்கிய கதாபாத்திரத்தில் கமிட் ஆகியுள்ளார். எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் திரைப்படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைக்கிறார். இது அவர் இசையமைக்கும் நூறாவது திரைப்படம். எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் திரைப்படத்திற்கு கடந்த மாதம் பூஜை போடப்பட்டது. இப்படம் சுமார் நூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக தயாராக உள்ளது. இப்படத்தில் வில்லனாக நடிக்க நடிகர் ஜெயம் ரவிக்கு ரூபாய் இருபது கோடி சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. சிவகார்த்திகேயன் ரூபாய் ஐம்பது கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.